Praise the Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, நீங்கள் வேண்டிக் கொள்ளுகிறதற்கு முன்னமே உங்களுக்கு இன்னது தேவை என்று அவர் அறிந்திருக்கிறார். ஆமீன். நீங்கள் ஏதோ ஒரு காரியத்துக்காக வேண்டிக் கொள்றதுக்காக விருப்பத்தோடு இருக்கீங்களா? மனசில் ஒரு முடிவு பண்ணியிருக்கீங்க, இன்றைக்கி இந்த காரியத்துக்காக ஜெபிக்கணும், ஆண்டவர் இந்த காரியத்தில் ஒரு அற்புதம் செய்யணும்னு சொல்லி அதுக்காக ஜெபிக்க மனசில் தான் நினச்சிருக்கீங்க. அதையே ஆண்டவர் ஜெபமாக ஏற்றுக்கொண்டாராம். நீங்கள் இன்னும் ஜெபிக்கவே ஆரம்பிக்கல, மனசில் தான் நினச்சிருக்கீங்க. ஆனால் அதையே ஆண்டவர் அறிந்திருக்கிறாரு, அதையே ஜெபமாகவும் ஏற்றுக்கொள்வார். நீங்கள் ஜெபிக்கிறதுக்கு முன்னாடியே சில சமயத்தில் பதில் வந்திருக்கும், பார்த்துருக்கீங்களா? நான் ஜெபிக்கணும்னு மனசில் தான் நினச்சேன், ஆனால் பதில் வந்துருச்சு அப்படின்னு எவ்வளோ காரியத்தை நீங்கள் சந்திச்சிருக்கீங்க. உங்கள் விருப்பம், நீங்கள் நினைக்கிறது சரியானதா, நல்லதா, தேவனுக்கு முன்பாக உத்தமமானதாக இருந்தால் மனசில் நீங்கள் விரும்பும் போதே அவர் அதை பார்த்து பதில் கொடுப்பாராம். நீங்கள் வேண்டிக் கொள்வதற்கு முன்னமே உங்களுக்கு இன்னது தேவை என்பதை அறிந்த தெய்வம். பாருங்கள், நீங்கள் வேண்டிக் கொள்றதுக்கு முன்னாடியே அவர் செய்வார் அப்படின்னா, நீங்கள் வேண்டிக் கொண்டா உடனே உடனே செய்வார். உங்கள் இருதயத்தில் என்ன விருப்பம் இருக்குது, ஆண்டவரே இதை நிறைவேற்றி கொடுங்க, இயேசுவின் நாமத்தில் நிறைவேற்றி தாங்கன்னு நீங்கள் ஜெபிச்சு பாருங்களேன், உடனே ஆண்டவர் நிறைவேற்றி தருவார். ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, எங்களுடைய இருதயத்தின் விருப்பத்தை அறிந்து நாங்கள் வேண்டிக் கொள்றதுக்கு முன்பாகவே எங்களுடைய காரியங்களை அறிந்த தேவன் எங்களுடைய விருப்பத்தை வாய்க்க பண்ணும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன். God bless you.